கத்தாரில் சுதந்திரம் வரதுனால நம்ம வீட்டில் சுதந்திரமாக கொடியெல்லாம் கட்டுன்றார் பாபா. அதனால் இன்றைக்கி நாங்கள் கொடி கட்டிட்டு உட்காந்துருக்கோம். காலையில் எங்களுக்கு இந்த வேலை தான். பாபாட்ட சொன்னேன், இந்த மாதிரி பெருசாக ஒரு கம்பி ஒன்று வாங்கி கொடுவாப்பா, வீட்டு உச்சியில் வச்சு நம்ம கொடி ஏற்றுவோம் பாபான்னு. பாபா சரின்னு இருக்காங்க. எப்போ அதை ஏற்ற போகிறோன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கல அன்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். கத்தாரில் சுதந்திரம் வரதுனால நம்ம வீட்டில் சுதந்திரமாக கொடியெல்லாம் கட்டுன்றார் பாபா. அதனால் இன்றைக்கி நாங்கள் கொடி கட்டிட்டு உட்காந்துருக்கோம். காலையில் எங்களுக்கு இந்த வேலை தான். பாபாட்ட சொன்னேன், இந்த மாதிரி பெருசாக ஒரு கம்பி ஒன்று வாங்கி கொடுவாப்பா, வீட்டு உச்சியில் வச்சு நம்ம கொடி ஏற்றுவோம் பாபான்னு. பாபா சரின்னு இருக்காங்க. எப்போ அதை ஏற்ற போகிறோன்னு தெரியல. ஆனால் டைம் பாஸ் ஆகுது நல்லா. இதில் வந்து 12ஆம் தேதி வரைக்கும் ஜாக ஜோதியாக இருக்கும் கத்தார். கத்தாரில் உள்ளவங்களுக்கு தெரியும், பட் இந்தியாவில் இருக்கிறவங்க மற்றபடி நம்ம வீடியோவை Malaysia, Singapore, Thailand, Dubai, Bahrain அப்படிலாம் பார்க்குறீங்க, அவங்களும் தெரியாது. பாருங்கள், பக்காவாக இருக்கும். வெடி பயங்கரமாக வெடிலாம் விழுவோம் இங்கே கத்தாரில் சுதந்திரத்துக்கு வந்து. இது வருது பாருங்கள், இதே வீட்டில் உள்ள வேலைக்காரி நாங்கள் வச்சு மாரடிச்சாகுது, வேறெல்லாம் பண்ணிடுறது. அப்புறம் இதை பாருங்கள்.
أنا no close the gate.
ما في مشكلة، في مفتاح موجود. أوكي، وين روح أنت؟ ها؟ أكل.
وين أكل؟
ليش أكل أنت؟ أكل مو زين هذا، لازم أكل مو زين. هذا تعبان يجي.
ها؟
على طول أكل تعبان يجي، وايد مرة أكل أنت.
مين تعبان؟
أنت تعبان.
أنا no أكل مطعم أبدا.
ليش أكل ما في مطعم؟
كيف؟ أي مدام أكل كيف أنا أكل؟
زين أنت فلوس واجد موجود.
طلع اليوم.
அதான் فلوس واجد موجود أنت. فلوس واجد موجود. ஒரு أكل أنت مطعم. பாருங்க, நம்ம இங்கே வேலை பார்க்க வந்திருக்கோம். நம்ம சோத்துக்கு நம்ம சிங்கடிச்சு உட்காந்துருக்கோம். பாருங்க, வேலைக்காரி பிலிப்பினிக்காரி மத்தியானம் ஹோட்டலுக்கு அடிச்சு போனான் சாப்பிட, சாப்பிடலையாம். இப்போ கடைக்கு போகிறான் சாப்பிட. அது எங்கே கேஎஃப்சி வாங்கி சாப்பிட போகிறாங்களாம். பார்த்துங்க, வயசு எப்படியும் ஒரு 45-50 வயசாக போகுது. பாருங்களா, பாருங்கள், நம்மள தான் இருந்த காலத்துக்கும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் சம்பாதிக்க காசு அப்படியே ஊருக்கு அனுப்பிச்சிருக்கோம். என்ஜாய் பண்ணுற வேலைக்காரிங்க. பாருங்க எப்படி இருக்குது.
அதான் கொடியை ஒன்று கூட கட் பண்ணிடக்கூடாது. கட் பண்ணால் எங்கள் பாபாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அது கரெக்டாக லெவலாக கட் பண்ணணும். லெவலாக கட் பண்ணணும். அதே மாதிரி இந்த பிசுறுலாம் இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கணும் வெளியில் பார்த்தா அதெல்லாம் கரெக்டாக எல்லாம் ஜாயின்லாம் கட் பண்ணி பயங்கரமாக தெளிவாக வெளியூர்னு பார்த்தாக்கா பார்க்க வேறு லெவலில் இருக்குப்பா, வேறு ஃபேமிலி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கணும் எங்கள் பாபாவுக்கு வந்து. அப்போ எங்கள் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி தம்பி எங்கள் வேலை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது? இதை ஜாயின் பண்ணணும். அடுத்து இந்த கயிறு பிடிச்சிருக்காலோ இந்த கயிறு கட் பண்ணி அதில் கட்டணும். என்ன பண்ணுறது? புரியல. இங்கே பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ வந்து இவ்வளோ லென்த்து இருக்குது தம்பி இது. என்ன தம்பி?
ஆமாம்,
இப்போ இவ்வளோ லென்த் எப்படி நம்ம இழுத்து கட்ட முடியும்?
அது பிரச்சனை இல்லை, விட்ருங்க.
நம்ம விட்டுலாம் தம்பி, நம்ம பாப்பா விட மாட்டார் தம்பி, நம்மளை மறுக்கே ஆக்கிடுவாரு. டைட்டாக பண்ணிருக்காரு பாப்பா தம்பி. இன்னும் வேற இப்போ இழுத்து கட்டுற மாதிரி எப்படி நம்ம போகிற முடிக்கிற வந்து அப்படி கரெக்டாக இருக்கும் தெளிவாக. ஓரளவுக்கு நின்றுச்சுல தம்பி. இப்போ பாரு நின்றுச்சுல கரெக்டாக.
ஓகே தான்.
ஓகே தானே?
ம்.
சாப்பா நம்ம இந்தியாவில் சுதந்திரம் வரும்போது கூட நான் நம்ம ஊரில் இந்த மாதிரி கொடி கட்டினது இல்லைங்க. மக்களே, ஆனால் கொடியை அப்படி கட்டி கட்டி கட்டியே கை வலி வந்துடும் பாருங்க. சும்மா ஒரு கொடி ரெண்டு கொடி இல்லைங்க, வீடு சுற்றி காம்பவுண்ட் சுற்றி கட்டணும். காலையில கட்டிட்டு இருக்கோம், ஒன்றும் முடிஞ்ச பாடு இல்லை. மணி சாயந்தரம் 5 மணி ஆக போகுது, இருட்ட போகுது.
என்ன பண்ணுறது? இப்போ இது கட்டி முடிஞ்சோன்னா இது மட்டும் வீட்டு மேலே ஏறி போய் டாப்பில் பெரிய கொடி ஒன்று இருக்குது. எப்போனாக்கா நம்ம கத்தாரில் வந்து முக்கால்வாசி இடத்துக்கு பார்த்தா எங்கள் வீட்டு கொடி வந்து பெருசாக தெரியும். இந்த கொடி ஏற்றணும்னு இருக்காரு பாப்பா. அது வரைக்கும் ஏற்றணும் இது மேலே விட்டு. என்ன பண்ணுறது? பாப்பா நீ ஏனே மற்ற நவுத்தி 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 தூக்கி போகிறதுக்கா இது வரைக்கும் வருதா? ஓகே, இது வரைக்கும் வருது. ஒன்று. இப்போ அடுத்த கொடியை ஜாயின் பண்ணணும். කොහොමද? කන්ද කරන්න. කන්ද කරන්න. हाँ? मेरा मद्रास है, इंडिया, इंडिया, चेन्नई। थोड़ा थोड़ा मालूम है, सिंहला में। කොහොමද, හොඳයි, கேවද, කන්ද කරන්න. எல்லா மக்களே பார்க்குறீங்க, அது சிங்கள மொழி. ரோட்டில் போயிட்டு இருக்காரு, கொடி கட்டுற பற்றி சிரிக்கிறார் தலைவர். அதான் என்ன ஊருன்னு கேட்டேன், சொல்றாரு இந்த மாதிரி ஸ்ரீலங்கா சிங்களம்னாரு. அதை விசாரிப்போம் நாலு வார்த்தை. කොහොමද, හොඳයි, කන්ද කරන්න, கேவத. ஏன்னா நம்ம ஸ்ரீலங்காலாம் பார்க்குறாங்க நம்ம வீடியோலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்கனால நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்ரீலங்கா மொழியும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம வீடியோ வந்து ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு நம்மளோட லைஃப் அரபி கண்ட்ரியில் எப்படி போகுதுங்கிற பற்றி நம்ம போட்டுட்டு இருக்கோம். பட் பார்க்க மாட்டீங்க, பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. இன்னைக்கு எப்படி நைட் ஆயிடும் நினைக்கிறேன். இது பூரா ஜாயின் பண்ணி முடிய விஷயம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கரெக்டான கூலிங் இறங்கிரும். இப்போ இருட்ட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த கூலிங் இறங்க ஆரம்பிச்சிடும். கூலிங்னாக்கா நம்ம இந்தியாவோட தோத்துற மாதிரி இருக்குது. படுக்க வச்சிருதுங்க, உடம்பு வைக்கலாம் வலி வந்துருதுங்க. அந்த அளவுக்கு இருக்குது கூலிங்கு. என்ன பண்ணுறது? ஏதோ எங்களோட வாழ்க்கை இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு வெளிநாட்டில். அப்பயே சொன்னாங்க படி படின்ட்டு. படிச்சிருந்தா இந்த நிலைமை எங்களுக்கு தேவையா? படிக்காம இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது? முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கை வலி வந்துருச்சு. 18ஆம் தேதி வர்றதுக்கு இப்பயே நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. எங்கள் வீட்டை டெக்கரேஷன் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு பாருங்க. தம்பி பத்தாது தம்பி, கொடி தம்பி கொடி பத்தாது. ஃபோன் அடிச்சு சொல்லு மேடத்துட்ட, மேடம் மேடம் கொடி பத்தல, கொடி ஒன்று ஒரு 60 கொடி எனக்கு ஆர்டர் பண்ணி கொடு. இந்த ஏணி மரத்தை போட்டு வேறக்குள்ள ஏறி போட முடியுமா? கேட்டா சொல்லுடா, மட்டும் தான் கேட்குறா. ஆ?
ஒட்டை வைக்கிறதா சொன்னாச்சு.
ஏன்ட்டு தான் நான் ஹெலிகாப்டரில் ஃப்ளைட்டு போதே ஃப்ளைட் போயிடலாம் போயிடலாம்.
ஏரோப்ளேன் ஏறி போயிட முடியுமா?
சரி
மக்களே, வெற்றிகரமாக கொடி கட்டி முடிச்சாச்சு. இது மட்டும் கொடியை வாங்கணும், முடிஞ்சு கொடி இல்லை வீட்டில் வேறு. கபில்கிட்ட சொல்லி தான் சொல்லணும், இந்த மாதிரி கொடி முடிஞ்சு வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தா கட்ட முடியும்னு சொல்லணும். அதுக்காக கபில் என்ன சொல்ல போகிறாப்புலன்னு தெரியல. இல்லை கபில் சொன்னது காம்பவுண்டு ஃபுல்லாக கட்டணும் அப்படின்றாப்புல. சரி ஓகேங்க. இப்போ கொடி பத்தலை, சுத்தமாக பத்தலை. இதோட ஸ்டாப் ஆகிட்டு பாருங்க, இதோட ஸ்டாப் ஆகிட்டு கொடி இல்லை வேறு. இது மட்டும் வாங்கி தான் கட்டணும். இது மட்டும் நாளைக்கு தான் கட்டுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதோட இந்த டியூட்டி முடிஞ்சிச்சு. இது மட்டும் வீட்டுக்குள்ளார போய் கார்லாம் பார்க்கிங் பண்ணணும், லைட்டை கட்டணும். நைட் நேரமாக இருக்குது. மக்களே வாங்க வர சொல்லிட்டாங்க மக்களே. இது மட்டும் துளு வர போகணும், மகரீபுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு. இது கொடி வர முடிஞ்சிச்சு, ஆர்டர் பண்ணி வர வைக்கணும். ஓகே, மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். எது வரைக்கும் வேலை முடிஞ்சிருக்குங்கிறத நாளைக்கு நான் சொல்கிறேன் வீடியோவில். இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுப்போம். பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்மளோட ஜாப் எப்படி போயிட்டுருக்கு, எந்த மாதிரி போயிட்டுருக்கு, நம்ம வீட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.